வெளியூர்களுக்கு ஆக்டிங் டிரைவர்களாக செல்லும் ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என ஆக்டிங் ஓட்டுநர்கள் அசோசியேஷன் கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் தி Tiruppur ஆக்டிங் ஓட்டுநர் அசோசியேஷன் துவக்க விழா காங்கேயம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆக்டிங் ஓட்டுநர்கள் அசோசியேஷன் தலைவர் பூபாலன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 150 ஆக்டிங் ஓட்டுநர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆக்டிங் ஓட்டுநர்கள் சங்க நிர்வாகி ஸ்டாலின், ஆக்டிங் ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் அரசு வழங்க வேண்டும். வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு ஆக்டிங் ஓட்டுநர்களாக செல்லும் ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
நாங்களாம் ஒற்றுமையா சேர்ந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மனு வாட்டை கொடுத்துங்க, இது எங்களுக்கு அப்ரூவ்டு நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிங்க. இப்போ அதுக்கான ஃபங்க்ஷன் தான் இன்னைக்கு நடத்தி முடிச்சிருக்கோங்க. இதில் மெயின் அரசுக்கு நாங்கள் என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறோன்னா, எங்களுக்கு இந்த மாநிலம் இதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது இல்லை. டிரைவர்னாலே பாதுகாப்பு இருக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஸ்டேஷன்ல போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த கரெக்டான ஆக்ஷன் வந்து எங்களுக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணுங்க. மெயினாக டிரைவர்கள் போகிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாங்கள் போய் எங்கள் குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக தான். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தை தேடி போகிறப்ப எங்களுக்கே பாதுகாப்பு கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதுக்கும் கொஞ்சம் அரசாங்கத்திட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கிறோங்க. மானியம் இது மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு நாங்கள் கேட்குறோங்க.